Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி Thanjavur cuisine தேங்காய் தெரட்டி பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சட்டுன்னு நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிடுற ஒரு ரெசிபிங்க. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இது வந்து நான் ரெண்டு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு நான் வெல்லமும் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் நான் தேங்காவை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது மிக்சி ஜாரில் துருவின தேங்காவை போட்டுட்டு நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவு, அப்புறம் நம்ம ஏலக்காய், அதுக்கப்புறம் நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற பொடிச்சு வச்சுருக்கிற வெல்லம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு மட்டும் விட்டு நம்ம பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று சுற்றி ஒரு இன்னும் வந்து கொஞ்சமாக ஒரு கொரகொரப்பும் இல்லாமல் மையமும் இல்லாமல் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அந்த நெய்யில் இந்த முந்திரி பருப்பையும் தேங்காவையும் நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து வந்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இருக்குது இல்லையா, தேங்காய் பேஸ்ட், தேங்காய் வெல்லம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டு நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு மிடில் வச்சு நம்ம வந்து இதை நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம இதை. நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையான நெய் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அது நல்லா வெந்து வர வர உங்களுக்கு கொஞ்சம் ட்ரை ஆச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் வந்து நம்ம நெய் தே தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ க இந்த கலர் வந்து நம்ம வந்து என்ன வெல்லம் யூஸ் பண்ணுறோமோ, என்ன கலரில் இருக்கோ அந்த கலருக்கு அப்படியே கொஞ்சம் மாறும். இப்போ நான் இந்த ஸ்வீட்டுக்கு கொஞ்சமாக தேவையான உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் மட்டும் போட்டால் போதும். இப்போ இதை வந்து நம்ம அடிப்பிடிக்காமல் நம்ம வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். இது வந்து குயிக்காக வந்து நம்ம ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ்லேயே இது பண்ணி முடிச்சிடலாம். எல்லாமே ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சட்டுன்னு செய்கிற ரெசிபி இது. அவ்வளோ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்குது. இது தேங்காய் தேங்காயில் பண்ணாதான்ற மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா நெய்யும் வந்து எனக்கு இழுத்துருச்சு. ஸோ அதனால் நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நெய் சேர்த்து இதில் வந்து நான் நல்லா கலந்து விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா கிண்டிகிட்டே இருப்போம். நம்ம வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கணும். அதனால் கொஞ்சம் கிண்டி கைவிடாமல் கிண்டணும்னா தான் உங்களுக்கு அந்த அல்வா பதத்துக்கு கொஞ்சம் அந்த திரண்டு வரும் அந்த பால். எந்த அளவுக்கு நெய் தேவையோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து எடுத்து நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இப்போ நல்லா வேக வேக உங்களுக்கு வந்து அந்த நெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பார்க்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் இந்த ஒரு லைட் ஒயிட் கலரில் தான் ஷேடு இருக்குது. ஆனால் நல்லா வேக வேக அந்த ஒரு நல்ல ஒரு நம்ம என்ன ஜாகரி யூஸ் பண்ணுறோமோ அந்த ஜாகரி கலருக்கு வந்துடுது. அது இல்லாமல் நம்ம நெய்யும் சேர்த்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் சேர்த்து கலந்து வெந்து வெந்து வர்றப்ப நமக்கு கொஞ்சம் அந்த கலர் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் டேர்ன் ஆகுது. இதே நம்ம கருப்பட்டி போட்டு பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி தேங்காய் தொன்னை இருக்கு இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் வச்சு நான் வந்து ஜஸ்ட் டெக்கரேஷனுக்காக வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து குழிக்கரண்டியில் எடுத்து வச்சு நான் வந்து நார்மலாக வீட்டில் இருக்கவங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு நான் பவுலில் வச்சு எடுத்து சர்வ் பண்ணிக்கிறேன். நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். எனக்கு நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சட்டுன்னு குயிக்காக நம்ம வந்து இது செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. இதை வச்சு நம்ம வந்துட்டு மீதி இருந்துச்சுனாலுமே நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாமும் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.